வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது GMR Airports. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ஆக்சுவலாக வந்து இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸும் வந்து இன்னும் இபிஎஸ் நெகட்டிவ்ல தான் இருக்கிறதுனால குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து எந்த இதுவும் நம்ம இது கொடுக்க முடியாது, ரிசல்ட் கொடுக்க முடியாது. ஸோ இப்போ ஆனுவலைஸ்டாக இவங்களுடைய இது வந்து எப்படி மூவ் ஆகலாம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒவ்வொரு குவார்டர்லையும் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த குவார்டர்லையும் அதே தான் நம்ம பண்ணுறோம். இப்போ இவங்களோட பிஸ்னஸ் வந்து நமக்கு வந்து ஆல்ரெடி இவங்களுடைய பிஸ்னஸ் ப்ரொஃபைல்ஸை பற்றி நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் குவார்டர்லலாம் நம்ம வந்து பார்த்துட்டதுனால நேரடியாக அனாலிசிஸ்குள்ளே போயிடுவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எந்த கேட்டகரைசேஷனும் கொடுக்கல. ஏன்னா இன்னும் வந்து ஃபினான்ஷியல் டியூரபிலிட்டி அப்படிங்கிறது வந்து டியூரபிலிட்டி ஸ்கோர் வீக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு எந்த கேட்டகரைசேஷனும் வரல. பட் வேல்யூவேஷன் ஸ்கோருங்கிறது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், மொமெண்டம் ஸ்கோருங்கிறது டெக்னிக்கலாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 109ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து அனாலிசிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறது 5 அனாலிசிஸ்ட், 5 பேருமே நல்ல ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 104 அப்படிங்கிற லெவலில் இது ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ புக் வேல்யூ எல்லாமே நெகட்டிவ்ல இருக்கிறதுனால இவங்களுடைய ஜோன் பிஇ ஜோன் வந்து நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகலை. இவங்களுடைய ஃபண்டமெண்டல்னு பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. பட் அது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் லோ, இண்டஸ்ட்ரி லோவாக இருக்குது, அதே சமயத்தில் கம்பெனிஸுக்குமே கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய ரிட்டர்ன் பார்க்கும்போது ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குது. 5.7ங்கிறது ஒரு நார்மலாக இருக்குது, ஒரு லோ இல்லாட்டி ஹையர் லோ அப்படிங்கிறத வச்சுக்கலாம். பட் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அப்படிங்கிறது இது வந்து 0 தான் இங்கே காட்டிக்கிட்டு இருக்கு, லோ இன் இண்டஸ்ட்ரின்னு வச்சுக்கலாம். டெப்ட் டு ஈக்விட்டி -12.6ன்னு இருக்கு. அப்படின்னா அட்வான்டேஜா அப்படின்னு சொன்னாக்க இது அட்வான்டேஜ் கிடையாது. ஆக்சுவலாக பிஇ புக் வேல்யூ எல்லாமே வந்து நமக்கு இபிஎஸ் எல்லாமே நெகட்டிவாக இருக்கிறதுனால டெப்ட் டு ஈக்விட்டி நமக்கு நெகட்டிவாக கால்குலேஷன்ஸில் காமிக்குது. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அது பிஇலையும் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. பிஇ 502 -502ன்னு போயிருக்கு. அதே மாதிரி பிபி வந்து -64ன்னு போயிட்டு இருக்கு. புக் வேல்யூமே -1.6 அப்படிங்கிறதுனால எல்லாமே மைனஸ்ல இருக்கிறதுனால மைனஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஏன் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் சொல்லும் போது எல்லாமே நெகட்டிவ்ல இருக்கு, ஆனால் ப்ரைஸ் மாத்திரம் பாசிட்டிவாக 100ல போய்கிட்டு இருக்கு. ப்ரைஸ் வந்து நெகட்டிவாக வர முடியாது, பாசிட்டிவாக தான் வர முடியும். இதுதான் எக்கனாமிக்ஸ். ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும்போது இது வந்து மைனஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிஸுக்கு பாசிட்டிவான ப்ரைஸ் ஹையாக போய்கிட்டு இருக்கு. அதனால இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிற கன்க்ளூஷனுக்கு வரும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது இவங்களுக்கு வந்து
Expensive valuation. So இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா எல்லாமே நெகட்டிவ்ல இருக்குது. அதனால ரிஸ்க் நிறைய இருக்குது அப்படிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். Beta score 1 year beta score 0.89ங்கிறதுனால normal வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ அனாலிசிஸ்ட் ஃபோர் இங்கே ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்ட் இதை வந்து எப்படி ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 50% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது இவங்களுக்கு எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. பட் ஆனுவலைஸ்டாக 50% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 158% வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படின்னாக்க இப்போ நெகட்டிவ்ல இருக்கிறது பாசிட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அப்படி வந்ததுன்னா இது கொஞ்சம் ஒரு நல்ல மூமெண்ட் கொடுக்கலாம். பட் மூமெண்ட்டுக்கு முன்னாடி கரெக்ஷன் எவ்வளோக்குள்ள எடுக்குதோ அவ்வளோக்குள்ள நமக்கு அட்வான்டேஜ் இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 44.5% இயர் ஆன் இயர்ல க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா 86.8% இயர் ஆன் இயர் க்ரோத் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா போன குவார்டர்ல -211, 211 இருந்தது. இந்த தடவை நெட் ப்ராஃபிட் வந்து -37 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இது ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா நெகட்டிவ் மைனஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். அப்படின்னாக்க உங்க ப்ராஃபிட் கெயின் பண்ணியிருக்கிறாங்க, போன குவார்டரோட நெகட்டிவ்ல அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுக்கிறோம். இப்போ இவன் வந்து டிசம்பருக்கு டிசம்பர் ஏதாவது பாசிட்டிவா எடுக்கிறானா அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் நம்ம பார்க்கணும். 2024 டிசம்பர்ல பாசிட்டிவா எடுத்திருக்கிறான். ஆனால் 2023 டிசம்பர்ல அப்படி சிக்னிஃபை ஆகலை. ஆனால் 2022 டிசம்பர்ல பாசிட்டிவா எடுத்திருக்கிறான். அதுக்கு முன்னாடியுமே பாசிட்டிவா எடுத்திருக்கிறான் செப்டம்பர்லையுமே. அப்ப இந்த தடவை இவன் பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்குறானா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். எனிவே இது வந்து எப்படி மேலே போனாலும் நமக்கு ரிஸ்க் அசோசியேட் ஆயிருக்குங்கிறத கவனத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் -0ன்னு வருது. ஆல்மோஸ்ட் இது வந்து ஃப்ராக்ஷனில் வந்திருக்கும். ஃப்ராக்ஷனுக்கு ஒரு 2 டிஜிட் ஃப்ராக்ஷனில் வந்திருக்கும். அதனால இதில் 0ன்னு காட்டுது. ஸோ எனிவே இதுவும் அட்வான்டேஜ் தான். இபிஎஸோட டிடிஎம்ங்கிறதும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் -0.2 அப்படின்னு வந்திருக்கு. இதுவுமே போன குவார்டர் காட்டிலும் அட்வான்டேஜில் தான் இருக்கு. இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.38% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 1.69% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 1.34% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மூணு பேருமே பாசிட்டிவா பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்துல இன்ஸ்டிடியூஷன்ஸும் எஃப்ஐஐஸும் 1க்கு மேலேயே பர்சன்டேஜ்குள்ள இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value -1.6, fair price 1.9, current price 104, fair price current ப்ரைஸோட ratio 54.92 இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹைலி எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இங்கே ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ மாத்திரம் எப்படி பாசிட்டிவாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸோட டிடிஎம் சரி, இபிஎஸோட டிடிஎம் மைனஸ்ல இருக்கு, புக் வேல்யூ மைனஸ்ல இருக்கு, மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் தான் இது வந்து பாசிட்டிவாக நமக்கு வந்துட்டு இருக்கு. எனிவே இது வந்து ஹைலி எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ ஒவ்வொரு தடவையும் ஏறும்போது ட்ரேடர்ஸ் தான் மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏன்னா இபிஎஸோட டிடிஎம் நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்டர் லெவல் நம்ம பார்க்கும்போது கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 0.1 இருக்கு. அங்கே 0.2 நமக்கு அந்த சைட்டில் கிடச்சிருக்கும். பட் ஆக்சுவல் கால்குலேஷனில் -0.1 அப்படின்னு வந்திருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது -0.03 அப்படின்னு வருது. ஸோ இப்போ இது வந்து எக்ஸிட் ஆக போகிறது 0.3 பாசிட்டிவாக இருக்குது, இது வந்து நெகட்டிவாக காமிச்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஆக்சுவலாக கரெக்ஷன் தான் லீடு எடுக்கணும். மேத்தமேட்டிக்கலாக பார்த்தோம்னா கரெக்ஷன் லீடு எடுக்கணும். பட் இது பாசிட்டிவாக மேலே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்குனாக்க ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்த குவார்ட்டரில், அடுத்தடுத்த forthcoming years and forthcoming குவார்ட்டர்ஸில் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் பிரேக் ஈவன் ஆகி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ரொம்ப கவனத்தில் இருக்கணும். டக்குன்னு அவங்க வந்து கரெக்ஷன்ஸ்குள்ள லீடு எடுத்து கீழே கொண்டு வந்துட்டு ஒரு சமநிலைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி மேலே ஏற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழல் உருவாகலாம். அப்படி வந்ததுன்னா நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால மேலே என்ட்ரி எடுக்கிறத காட்டிலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி கீழே என்ட்ரி எடுக்கலாமா அப்படிங்கிறது ஒரு பார்வையாக நம்ம பார்க்குறோம். நமக்கு இது எல்லாமே நெகட்டிவாக இருக்கிறதுனால நமக்கு வந்து இங்கே ஃபார்முலாஸ்லேருந்து நமக்கு பாசிட்டிவான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்காது. அதனால நம்ம வந்து வேற ஒரு ஸ்பெஷல் ஃபார்முலா ஆனுவலைஸ்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் ஃபார்முலா நம்ம போடுவோம். அந்த ஃபார்முலா பிரகாரம் இதோடைய ranges, price ranges, tentative price ranges வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அதில் பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 81. ஸோ பிரேக் பாயிண்ட்டை பிரேக் பண்ணி மேலே போகிறாங்கன்னா R1 88 to 92 அதை கடந்துட்டாங்க. R2 106லேருந்து 114. இப்போ அந்த ஸ்டேஜில் இது இந்த 106 to 114ங்கிற லெவலில் மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இப்போ அந்த கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துக்கினுக்குள்ள சுற்றிட்டு இருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட் வீக்கில் வந்து இந்த R2 அவங்க பிரேக் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது 120லேருந்து 121 நம்ம கால்குலேஷனில் வந்திருக்கு. 120 ஏன் சொல்கிறேங்கிறத நம்ம பார்ப்போம். 121லேருந்து 125 அப்படிங்கிற லெவல்ஸில் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். சப்போஸ் இந்த இடத்துலேருந்து கரெக்ஷன்ஸ் லீடு எடுத்து பிரேக் பாயிண்டான 81 கீழே கட் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க S1 59லேருந்து 72 அதில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். நான் S2 mark பண்ணலை. சரி, ஏன் நான் 121ல நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த மாதிரியான சில ஸ்டாக்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 1.618 அப்படிங்கிற ரூல்ஸ் ஃபிபினாசியில் அதை மாத்திரமே பார்க்க மாட்டாங்க. 1.414 அப்படிங்கிற இடத்துலயே நிறைய பேர் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு 120 அப்படின்னு சொல்லிட்டு காட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ 120லேருந்து 125 அப்படிங்கிற லெவலில் நம்ம வந்து கவனத்தில் இருக்கணுங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ இது வந்து நம்ம பார்க்கும்போது இப்போ ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்த குவார்ட்டருக்கு பிறகு இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் பிரேக் ஈவன் ஆகி பாசிட்டிவாக டேர்ன் ஆகிற வரைக்கும் நம்ம மாதிரி ஆளுங்கள்லாம் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நம்மளோட இது. சப்போஸ் கீழே கிடச்சது அப்படின்னு சொன்னால் இது ஒரு நல்ல இதாக இருக்கும், நமக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல